இருநூறு கோடி வாங்குவான், ஐநூறு கோடி வாங்குவான். அவன் பிஎம்டபிள்யூ கார் போவான், ஆடி கார்ல போவான், ஈசிஆர்ல பனையூர்ல பங்களா வச்சிருப்பான். உனக்கு என்ன இருக்கு? இங்க உன் அம்மாக்களுடைய கழுத்தை பாக்குறேன், காதை பாக்குறேன், மூக்க பாக்குறேன், ஒரு குண்டு மல்லி கூட தங்கம் இல்லாமல் வானம் பார்த்த பூமியில் உழைத்து ஓடாய் தேய்ந்து வ- வாடிய வயிறோடு அஹ், கைரேகை தேய தேய உழைத்த கரங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கிற நாம் இந்த நடிகர்களை பார்க்க.
முதலமைச்சரா இருந்த காமராசர் ஐயா கிட்ட இல்லாத கார், நிலம் ஒரு கவுன்சிலர்கிட்ட இருக்குதுன்னா அதுதான் இந்த மக்கள் என்ன நீங்க வச்சிருக்காங்கன்னு கேட்கறதற்கு சரியான பதில். பல லட்சம் கோடிகள் பல ஆயிரம் ஏக்கர்ல அமைச்சர்கள்ட்ட எப்படி வந்துச்சு? சினிமாவிலா உழைச்சாங்க. திமுக ஆட்சியில ரொம்ப செழிப்பாக மக்கள் இருக்காங்கன்னு கொத்தடிமை போல நீங்க பேசாததும் சந்தோஷமே. உண்மையா மக்களிடம் என்ன இருக்கு என்ற கேள்வி சரியே. மக்கள் உழைத்த வரி பணத்தில் ஊழல்வாதிகள் வாழ்வதும் இனிமே ஊழல் செய்ய முடியாது என மற்றவரை பேசுவதும் அதிகாரமே இல்லாமல் அசிங்கமான பேச்ச வச்சே சொகுசு பத்தாமல் வேற மாதுவ தேடியவனும் அறிவுரை வழங்க வரும் வழக்கம் இருக்கே, கொடுமைடா. அதான் மக்கள் என்ன வச்சிருக்க கேட்கிற கேள்விக்கு மக்களுக்கு செய்ய வேண்டியதை மக்கள் உழைத்த வரி பணத்தை நலத்திட்டமா செய்திருந்தா அவர்களும் பங்களா எல்லாம் வச்சு இருந்திருப்பாங்க. ஆனா பத்து லட்சம் கோடி மேல கடன் வச்சு இருக்காங்க தமிழகம் மேல. காரணம் சினிமாவில் உழைத்து சம்பாதித்த தளபதியாலையா, இல்ல ஐம்பது வருடங்கள் மேல உன்ன மாதிரி ஆளுங்க கூட்டணி வச்சு திருடன் திமுகவை ஜெயிக்க வச்சதால திமுகவோடு சேர்ந்து திருடுகிறீங்களே, அதனால நீங்களும் வயலுல இறங்கி விவசாயம் செய்தா பல ஏக்கர் பல கோடி பணத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க. எல்லாருமே திருடர்கள் தான், அதனாலேயே கூட்டணி தான். மக்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் தான், தேர்தலில் வாக்குக்கு சில ஆயிரம் தான், வாக்குறுதிகள் வெறும் காகிதம் தான்.
உனக்கொரு மணியை கட்டி பார்க்க நம்மை விட்டா யாரு? என்னோடு வீரம் வீரம் உள்ள பேர்கள் பின்னோடு வந்தால் போதும்.